பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியானமாக ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 14ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனம் இப்படியா சொல்கிறது: கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும்படி அக்காலத்திலே என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த அடிமைத்தனத்தையும் நீக்கி போடுவார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றுகின்ற ஆண்டவர். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்போ ஒரு காரியத்தை நீங்க மனசுல நினைத்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த துக்கம், இந்த தத்தளிப்பு இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நிரந்தரம் அல்ல. எதற்கு அடிமைப்பட்டதுனால இந்த காரியங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில நடந்தது என்று சொல்லி உங்களை நீங்க ஆராய்ந்து பார்த்து சரிப்படுத்தி கொள்ளும்போது, உங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து உங்களை நீங்க விடுதலை ஆக்கி கொள்ளும்போது ஆண்டவர் உங்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இந்த ஆண்டவரை உங்க வாழ்க்கையில நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுடைய துக்கத்திலிருந்து, உங்களுடைய தத்தளிப்பிலிருந்து, உங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் உங்களை மீட்டெடுத்து சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.